வீடியோ
விஸ்வநாதா ஐயா, நான் அறியாமல் இருந்தேன் ஐயோ, நான் என்னதான் செய்வேன் சாமி இந்த புண்ணிய லோகத்திலே.
தெரியுதா?
கடவுளே, இந்த பிள்ளையில் அப்பாவி என்று இறைவா என்னை பிடித்து தள்ளினாரே. என்னை பிள்ளை இல்ல பாவி என்று என்னை பிடித்து தள்ளினாரே. இறைவா ஐயா, உலகத்துல எல்லாரும் சராசரி மனுஷனாக தானே படைச்ச என்னையும் அந்த சராசரி மனுஷனா படைச்சதுலயே இந்த மூன்று குலத்துக்கு உயர்ந்த குலத்திலே பிறந்தவனாகிய பிராமணன், மூன்று குலத்துக்கு உயர்ந்த குலத்திலே பிறந்தவன் என்னை ஐயா படைச்ச கடவுளே, என்னை படைச்ச கடவுளே, நீலாம் இப்படிலாம் அவதிப்படணுமடா. உனக்கு இவ்வளவு வசதிக்குது, சொத்து சுகங்குது, உனக்கு மனைவி இருக்கிறாள். இப்ப உலகத்துல என்ன சொல்றாங்க இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது என்னையா கூப்பிட்டேன்னு சொன்னா, கண்ணவர் கலைக்கோட்டர் வால்மீகர் சப்த ரிஷின்னு சொல்றாங்க. தேவக்கோமான் கேட்கிறார், ஐயா உனக்கு திருமணம் முடிஞ்சுதா? இருக்குதுங்க. மனைவி மக்கள் இருக்குதுங்க. அப்படியே ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக கேட்டு வருகிற போது கடைசி அணியிலே நான் இருந்தேன். அந்த கடைசி அணியிலே கேட்கிற போது, ஐயா அந்தனரே, மூன்று குலத்துக்கு நீ உயர்ந்த குலத்திலே பிறந்தவர், உனக்கு திருமணம் நடந்திருக்குதா? நடந்திருக்குது சாமி. இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு உனக்கு குழந்தைகள் இருக்கிறதான்னு கேட்கிறார் தெய்வகோமான். இல்லைன்னு சொன்ன நான். எனக்கு அந்த குழந்தை குட்டி பெக்கணுன்ற நோக்கங்களே எனக்கு கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, வசதி வாய்ப்புகள் ஏராளம். என் மனைவிக்கு அந்த எண்ணங்களே கிடையாது. காரணம், இந்த உலகத்துல எந்த பெண் குழந்தை பெற்றாலும் எங்க வீட்டுக்காரி தான் மருத்துவச்சி போய் அழைப்போம். அதுதான் எங்க வீட்டுக்காரி இவர் மருத்துவச்சி என்று சொல்லக்கூடிய பெண்.
இந்த நோக்கமே எங்களுக்கு கிடையாது. ஆணும் பெண்ணும் உல்லாசமாக இருந்து ஒரு குழந்தையை பார்க்கல அந்த எண்ணமே கிடையாது. அந்த எண்ணம் இல்லாதனால தான் எங்களுக்கு குழந்தை கிடையாது. அப்படின்னா அந்த உலகத்துல என்ன தெரியுது? உலகத்திலே சிறந்த செல்வம் மழலை செல்வம், பிள்ளை செல்வம். சொத்து சுகமெல்லாம் நம்ம செத்தா கூட வராது. குழந்தை செல்வம் தான் நம்ம செத்தா கூட வர்றது. பொண்டாட்டி வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை. என்ன பிள்ளை இல்ல கடவுளே, பாவி என்று இறைவா என்னை பிடித்து நல்ல ஒரு தள்ளினாரோ.
இல்லை இல்ல பாவி என்று
பிள்ளை இல்ல பாவி என்று
போத்திக்க.
கடவுளே, பிள்ளை இல்ல பாவி என்று பெரும்பாவி நாடுமானே. இறைவா, இவர்களெல்லாம் இந்த சப்தக்கோடி ரிஷிகளும் சொல்றாங்கய்யா, புள்ள இல்லாதவன் இந்த புண்ணிய லோகத்துல கால் வச்சாங்க சொல்றாங்க. இது மாதிரி வெளிச்சமாகிறதெல்லாம் புள்ள இல்லாதவங்க கால் வச்சா இருட்டாயிருமா. அப்படின்னா காரணம் என்ன? புள்ள இல்லாத அவன் கொட்டி மருடு, அவனுக்கு போய் என்ன ஆகுது? அவனுக்கு சுகம் என்ன என்னன்னு தெரியாது. அவனுக்கு உலகத்துல செத்தா அவனுக்கு கொல்லி வைக்க புள்ளக்குதா, குடம் உடைக்க புள்ளக்குதா, எள்ளுந்தண்ணி இறைக்க புள்ளக்குதா, நீத்தார் இறுதிச் சடங்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு புள்ளக்குதா அப்படின்னா இங்க வந்தப்பனாலதான் எனக்கு தெரியுது. அதுக்கு முன்னே எனக்கு தெரியல சாமி. ஆனா இதே சமாச்சாரத்தை என் மனைவி என்ன சந்தோஷமா இருப்பா. என் வீட்டுக்காரரு தெய்வலோகம் போயிருக்காரு. தெய்வலோகத்துல என்ன கருத்து பரிமாறுகிறார்களோ அந்த கருத்துக்களை அறிந்து என் கணவர் என்னிடம் பரிமாறுவார் அப்படின்னு என் மனைவி ஆனந்த சந்தோஷமாக இருப்பார். அப்ப இந்த சமாச்சாரத்தை நான் சென்று நான் சென்று என் மனையாளிடம் இந்த சமாச்சாரத்தை சொன்னால் அவள் மனம் என்ன பாடுபடுமோ தெரியாதே. இறைவா, நான் என்ன செய்வேன்ப்பா? என்ன படைச்ச கடவுளே, உலகத்துல ஏயா என்ன படைச்ச? எல்லா செல்வம் கொடுத்திருக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளை செல்வம் கொடுக்க கூடாதா சாமி? அந்த மாதிரி என்ன எனக்கு இல்லையப்பா, நான் என்ன பண்ணட்டும்? அதனாலதான் எனக்கு குழந்தை இல்லாத போச்சு அப்பா. என் அரண்மனை தன்னை தேடி
கட் பண்ணிடவா?
சந்திரபாக.